இவங்களுக்கு இங்கே தான் இந்த ஆட்டம்லாம் பண்ண முடியும்.
ம்.
இது இதெல்லாம் வந்து இந்த மாநிலத்தில் இருக்க எலெக்ஷனுக்காக இது ஒரு ஸ்டண்ட்டு.
ம்.
இது உண்மையாகவே இவங்க வந்து ஃபீல் பண்ணியிருந்தானா இவங்க எதுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம்? ஜெய்சங்கர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணுறதுக்கு முன்னால் நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம்.
ம்.
இது ஹிஸ்ட்ரியிலே எப்போ இப்படி இல்லை. இந்த போய் அவங்க எதிரி நாட்டுக்கு நம்ம சொல்லுவோம், நான் வந்து உங்கள் வீட்டை அடிக்க போகிறேன்ட்டு.
ஆ. அடி அடிக்கும்.
அப்போ இதை விட பைத்தியக்காரன் அந்த ஜெய்சங்கர் என்ன பெரிய தான் ஒரு அறிவாளிவாக அந்த ஆள் பேசுகிறான்.
<laughs>
அந்த ஆளுக்கு ஏதோ பிரச்சனை இந்திரா காந்தியோட, அவங்க அப்பாவை ஏதோ பண்ணிட்டாங்க, அதுக்காக அந்த ஆள் வந்து எப்போ பார்த்தா ராகுல் காந்தியை தப்பாக பேசு. இந்த ஆளுக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. நீ ஜெயிச்சு வந்து மக்கள் மத்தியில் ஜெயிச்சு வந்திருந்தீன்னா நீ வந்து எல்லாத்தையும் பேசு. நீ வந்து நீயே ஒரு மாமா, நீ அந்த ஆளும் ஒரு மாமா வேலை, இந்த நிர்மலாவும் ஒரு மாமா வேலை பண்ணி தான் இவங்களுக்கெல்லாம் இந்த பதவி கொடுக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிஜமாவே மக்கள் பற்றுனா எந்த மக்கள் போய் பாமர மக்கள் இவங்களை சந்திக்க முடியும்? அப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு கேவலப்படுத்துகிறாங்க பெண்களை. அதே மாதிரி அந்த ஹரியானாவில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் வீரர் சின்ன பையன் வந்து அவர் அவரும் ஒய்ஃபு ஹனிமூனுக்கு போனவங்க இறந்துட்டார். அவர் ஆறு நாள் கல்யாணம் ஆகி.
ஆஹா.
அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு ஹிந்து முஸ்லீம் இஷ்யூ பண்ணாதீங்க, அவங்க எல்லாரும் நம்ம அவங்க தான் எங்களை காப்பாற்றி விட்டாங்க இந்த சூழ்நிலைன்னு சொல்லும்போது, இந்த பிஜேபியில் வந்து இந்த ஐடி விங்குன்னு ஒன்று இருக்குது.
பண்ண. ம்.
நம்ம என்ன ஒன்று பேசினா நம்மளை அசிங்க அசிங்கமாக ட்ரோல் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ ட்ரோல் பண்ணும்போது இந்த மோடி வந்து அவங்கள என்ன ஒரு இது சொன்னாரா, அந்த பொண்ணுக்காக என்ன பேசினாரா?
சொல்லு.
ஒன்றுமில்லை. அந்த வெளியுறவு மந்திரியில் வந்து செக்ரட்டரி ஒருத்தர், அவர் ஒன்றும் சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணல. சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணது ட்ரம்ப்பு.
ட்ரம்ப்பு.
அதுக்கப்புறம் இவர் வந்து அனௌன்ஸ் வந்து இவரோட வேலையை இவர் செய்கிறார். அதுக்குள்ளார அந்த ஐடி விங்காரங்க அவங்க குடும்பத்தில் இருக்கு அவரோட பெண்ணை எல்லாத்தையும் அவதூறு பண்ணாங்க. அப்போ இந்த மோடி எங்கே போனார்? இந்த நிர்மலா சீதாராமன் எங்கே போச்சு? அவங்க வீட்டு பெண்கள்லாம் அவதூறாக பேசும்போது அப்போ எங்கே இவங்களுக்கெல்லாம் போச்சு?